முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், 9ஆம் தேதி மைத்ரேய முகூர்த்தம் வரப்போய் இருக்கிறது. அதாவது 9-6-2025 ஜூன் மாத மைத்ரேய முகூர்த்தம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாகம் வரவிருக்கிறது அல்லவா? இதை தேதியில் தான் மைத்ரேய முகூர்த்த நேரமும் நமக்கு வரவிருக்கிறது. கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கலியுகத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். மக்கள் அதில் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அந்த காலத்திலேயே சித்தர்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நேரத்தை நமக்கான கண்டுபிடித்து ஓலை சுவடுகளில் குறிப்பாக எழுதி வைத்துள்ளார்கள். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைத்தால் போதும். கடன் மொத்தம் படிப்படியாக சீக்கிரம் அடையும் என்பது நம்பிக்கை. இந்த ஜூன் மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வருகிறது, செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, சொல்ல வேண்டிய முருகர் மந்திரம் என்ன, ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஜூன் மாத மைத்ரேய முகூர்த்தம் தேதி 9-6-2025 மாலை 4:43 மணி முதல் 6:54 மணி வரை மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கிறது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தின் மையப்பகுதி மாலை 5:26 முதல் 6:09 இந்த இடைப்பட்ட நேரம் அதிசக்தி வாய்ந்த நேரமாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைக்கலாம். இப்போதெல்லாம் கைபேசியின் மூலமாகவே ஜிபே வசதி உள்ளது. நினைத்த நேரத்தில் நினைத்த நபருக்கு பணத்தை நம்மால் கொடுக்க முடியும். நீங்கள் யாரிடம் கை நீட்டி கடன் வாங்கி உள்ளீர்களோ அவர்களுடைய அக்கவுண்டுக்கு வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பணத்தை அனுப்பிவிடுங்கள். நிச்சயமாக அந்த கடனானது கூடிய விரைவில் அடைந்துவிடும். உதாரணத்திற்கு 5 லட்ச ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் வெறும் 5000 ரூபாவது நீங்கள் கடன்காரருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். அப்போது இந்த 5 லட்ச ரூபாய் கடன் உங்களுக்கு பெரிய சுமையை கொடுக்காது. கடனை அடைப்பதற்கான வழியை இந்த பிரபஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் மறைந்திருக்கும் சூட்சமம். இந்த மைத்ரேய முகூர்த்த நாளில் வைகாசி விசாக நட்சத்திரமும் வந்து இருப்பது அதிசிறப்பு.
முருகப்பெருமான் செவ்வாய்க்கு உரிய கடவுள். செவ்வாய் பகவான் தான் நமக்கு கடன் பிரச்சனையை கொடுப்பது. ஆகவே வேண்டி செவ்வரளி பூக்களை முருகப்பெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து கடன் சுமை குறைய வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று இந்த வேண்டுதலை வைத்து அந்த முருகன் கோவிலேயே அமர்ந்து ஓம் ஷம் சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்ல உங்கள் கடன் சுமை காணாமலேயே போய்விடும். அந்த முருகனின் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.